ஆனா 400 சீட்டு வெற்றி பெறும்னு சொல்றீங்க. ஆனா இவங்க உங்க போட்டியில இருக்கிறவங்க 4% ஓட்டு சதவீதம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க.
யாருன்னு
அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர் சொல்றாரு.
அண்ணா கரெக்ட். இவங்க யாரை பத்தி பேசணும்னு? பிஜேபி எங்க இருக்கு கேட்டது யாரு? கலைஞர் கருணாநிதி.
இல்ல, இங்க உங்களுடைய இதுல வந்து 4.
பிஜேபி எங்க இருக்கு கேட்டது கலைஞர் கருணாநிதி. இன்னைக்கு பிஜேபி பத்தி மட்டும்தான் அவர் மகன் பேசுறார். காலைல பல்லு விளக்குனா பிஜேபி, சாப்பிட்டா பிஜேபி, தூங்குனா பிஜேபி, எந்திரிச்சா பிஜேபி. நாங்க பெரிய கட்சி, கோயம்புத்தூர் எங்கள் கோட்டை. திமுகவை பத்தி வாயே திறக்க மாட்டாங்க. காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் பிஜேபி அண்ணாமலை புராணம் தான் அதிமுகவுடைய புராணம். இதுல இருந்தே தெரியலையா அன்கோ போட்டாங்கன்னு? இதை விட உங்களுக்கு ப்ரூஃப் வேணுமா? இதை விட ப்ரூஃப் வேணுமா? இரண்டு பங்காளி கட்சிகள் ஒன்றாக இணைந்து கோயம்புத்தூர்ல பிஜேபி வந்தா மாற்றம் வந்துரும், விட்டுறக்கூடாது. இதே மாதிரி கரப்ஷனுக்கு ஒரு பாலம் கட்டும், இதே மாதிரி குண்டும் குழியுமா ரோட வச்சிருக்கும், எந்த மாற்றத்தை கொடுக்காம அப்படியே ஓட்டிரும். என்னன்னே சொல்றாங்க, என்னன்னே வளர்ச்சி அவங்க பேசுறாங்க. 10 ஆண்டுகள் வலிமையான அமைச்சர்களாக இருந்து அவர்களை வலிமைப்படுத்தி கொண்டார்களோ தவிர கோயம்புத்தூர் வலிமை அடைஞ்சிச்சா? இன்னைக்கு குளிர்கள் எல்லாம் பேசுறீங்கல்ல, கோயம்புத்தூர் இன்னைக்கு சூடா மாத்திருக்கிறது யாரு? கோயம்புத்தூர் சூடாயிருச்சுங்களா இல்லையா? சூடாயிருச்சா இல்லையா? மரத்தை வெட்டி அங்க இருக்கக்கூடிய குளத்தை எல்லாம் தண்ணி எடுத்து கண்டமேனிக்கு காங்கிரீட்டை கொண்டு வந்து கட்டி எங்கே பார்த்தாலும் காங்கிரீட்டை போட்டு இன்னைக்கு கோயம்புத்தூருடைய தட்பவெப்பநிலை 2-3 டிகிரி உயர்த்தி வச்சிருக்காங்க. தட்பவெப்பநிலை 2-3 டிகிரி. தண்ணி திண்டாட்டம் இன்னைக்கு இருக்கா இல்லைங்களா? ராமநாதபுரம் போலீஸ் ஸ்டேஷன் மக்கள் காலையில முற்றுகையிட்டாங்களா இல்லையா? நீங்க செய்தி போட்டீங்களா இல்லையா? இன்னைக்கு 3 காவல் நிலையத்தை கோயம்புத்தூர் மக்கள் குடத்தோடு முற்றுகையிட்டு இருக்காங்க. என்ன ஆட்சியை பத்தி பேசுறீங்க? என்ன ஆட்சியை பத்தி பேசுறீங்க? 90 கவுன்சிலர் வச்சுக்கிட்டு பக்கத்துல சிறுவாணி பில்லூர் டேம் இருக்கு. சிறுவாணியில 50 அடியில 18 அடி தண்ணி இருக்கு. இத்தனை கவுன்சிலர்கள், இத்தனை எம்எல்ஏக்கள் 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தோம், ஒரு தண்ணி கொடுக்க முடியல மக்களுக்கு. என்னங்க வளர்ச்சியை பத்தி அவங்க பேசுறாங்க? கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, வேற ஊர்ல கோயம்புத்தூர் போயிட்டு வந்தா அந்த சிறுவாணி தண்ணி ஒரு பாட்டில் எடுத்துட்டு வந்திருப்பாங்க, அதை குடிச்சு பார்க்கணும், அது சிறுவாணி தண்ணி குடிச்சு பார்க்கணும். இன்னைக்கு கோயம்புத்தூர் மக்கள் குடத்தோடு கொண்டு வந்து காவல் நிலையத்தை முற்றுகையிட வைத்திருக்கின்றார்கள். இதுதான் இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை. மாத்துவாங்க ஐயா, மாத்தி காட்டுறோம். நாங்க கொடுக்கிற ஜல்ஜீவன் திட்டத்தையும் பண்ண மாட்டோம். நொய்யலுக்கு 970 கோடி கொடுத்தா அதுலயும் கொள்ளை, ஸ்மார்ட் சிட்டிக்கு பணம் கொடுத்தா அதுலயும் கொள்ளை, மத்திய அரசுடைய எல்லா நலத்திட்டத்தையும் கொள்ளையடிச்சிட்டு இன்னைக்கு மோடி ஐயா கோயம்புத்தூர் வந்து சொல்லணுமா? என்ன பண்ணிருக்க முடியும்? என்ன அநியாயம்?
நீங்க வந்து அண்ணா.